ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ current affairs நடப்பு நிகழ்வுகள் தான் என்ன பண்ணுறோம், நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்குறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா TNPSC group 1, 2, 2A, 4, VAO, PC so ஆகிய ஸ்டூடெண்ட்ஸுங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னா இது ரொம்ப முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸான தினமும் முக்கிய 10 நடப்பு நிகழ்வுகள் மட்டும் நம்ம என்ன பண்ணிட்டு வரோம், போட்டுட்டு வந்துட்டுருக்குறோம். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா முக்கியமில்லாத முக்கியமான அப்படின்னு சொல்லிட்டு குழப்பிக்கிட்டு அது இதையும் படிச்சுட்டு இருக்கிறத விட முக்கியமானதாக, ஓகேவா. ஸோ இது வரலும் டிஎன்பிஎஸ்சியில் எப்படி கேட்டுருக்குறாங்க, சிலபஸில் என்ன கொடுத்துருக்குறாங்க, ஓகேவா. ஸோ தமிழ்நாட்டில் என்ன முக்கியம், இந்தியா லெவலில் என்ன முக்கியம், அண்டு மத்திய அரசினுடைய திட்டங்கள், சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி, இன்வென்ஷன்ஸ், ஓகேவா. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து பேஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணிருக்கிறோம், இந்த முக்கிய 10 நடப்பு நிகழ்வுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் போட்டு வந்துட்டுருக்குறோம், ஓகேவா. ஸோ இதை மட்டும் நீங்கள் படித்தா போதும். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஸோ 6 மந்த்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2000 முக்கிய கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம படிச்சுட்டு போனோமா எக்ஸாமில் ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸை ஃபேஸ் பண்ணலாம். 20 மார்க்கு நம்ம ஈஸியாக என்ன பண்ணலாம், டாமினேட் கொடுக்கலாம், ஓகேவா. ஸோ அதனால் இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேவா. பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் பேட்சும் போயிட்டுருக்குது. ஸோ அந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்னோடய குரூப்பில் ஜாயின் பண்ணுறேன். ஸோ 97500880 ஸோ அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்ன பண்ணுங்கள், உங்களுடைய பேரை அனுப்புங்க. ஸோ நான் உங்கள்கிட்ட பேசிட்டு கண்டிப்பாக நான் அந்த குரூப்பில் ஆட் பண்ணுவேன். ஸோ நீங்கள் டெஸ்ட் எழுதி யூஸ் ஆகுங்க, ஓகேவா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி கரண்ட் அஃபேர்ஸ்குள்ளே போகலாம் வாங்க. Okay, the first important current affair is வறுமை ஒழிப்பு தினம், ஓகேவா. சர்வதேச வறுமை ஒழிப்பு தினம் ஒவ்வொரு ஆண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஸோ அக்டோபர் 17 அன்றைக்கி என்ன பண்ணிட்டு வந்துருக்குறாங்க, கொண்டு வந்துட்டுருக்குறாங்க. ஸோ உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வறுமை அப்படிங்கிறது ஒன்றே இருக்கக்கூடாது, ஸோ அதை ஒழிக்கணும் அப்படிங்கிறத கருத்தை மையமாக கொண்டு என்ன பண்ணுறாங்க, இந்த சர்வதேச ஒழிப்பு தினத்தை வந்து பார்த்திங்கன்னா உலகம் முழுவதும் அக்டோபர் 17ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா கொண்டாடிட்டு வந்துருக்குறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 2020க்கான இந்த வறுமை ஒழிப்புக்கான தீம், ஓகேவா, என்னென்னு பார்த்தீங்கன்னா acting together. So acting together, okay, to achieve social and environmental justice for all, ஓகேவா. Acting together to achieve social and environmental justice for all, ஓகேவா. ஸோ எல்லாத்துக்குமே என்னது சமூக மற்றும் சுற்றுப்புற சூழ்நிலை சம்பந்தமான நீதி எல்லாருக்கும் கிடைக்க நாம் என்ன பண்ணலாம், ஒன்றா சேர்ந்து செயல்படுவோம் அப்படிங்கிறது தான் இந்த சர்வதேச வறுமை ஒழிப்பு தினம் 2020க்கான தீம், ஓகேவா. இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் 17ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது, ஓகேவா. இதற்கான theme acting together to achieve social and environment justice for all. Okay, next one.
ஓகே, நெக்ஸ்ட் ஒன் என்ன பார்த்தீங்கன்னா the battle of belonging, okay என்ற புத்தகத்தை எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Shashi Tharoor. Okay, the battle of belonging என்ற புத்தகத்தை எழுதியவர் வந்து பார்த்தீங்கன்னா சசி தரூர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ரைட்டர் மட்டும் கிடையாது, இவர் வந்து ஆல்சோ பொலிட்டீஷியன். ஓகேவா? He is not only a writer and he is also a politician. ஓகேவா? இவர் அரசியல்வாதி ப்ளஸ் ரைட்டர் ரெண்டுமே. ஓகேவா? இவர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்ன எழுதியிருக்கிறார் அப்படின்னா, இந்தியாவின் தேசியவாதம் இருக்குது பார்த்தீங்களா, இந்தியாவில் இந்த தேசியவாதத்தின் மகத்தான பணிகள். ஓகேவா? ஸோ அவங்கள ஆற்றிய மகத்தான தேசியவாத மெம்பர்ஸ் ஆற்றிய மகத்தான பணிகளை பற்றி என்ன பண்ணிருக்கிறாரு, இந்த புக்கில் எழுதியிருக்கிறாரு. ஓகேவா? அந்த மகத்தான பணிகளை பற்றி என்ன, தேசியவாதத்தின் மகத்தான பணிகளை பற்றி என்ன பண்ணிருக்கிறாரு, இந்த த பேட்டில் ஆஃப் பிலாங்கிங் அப்படிங்கிற புத்தகத்தில் என்ன பண்ணிருக்காரு, சசி தரூர்னா ரைட் பண்ணியிருக்கிறாரு. ஓகேவா? வேறு ஒன்றும் கிடையாது. நெக்ஸ்ட் ஒன். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2020 வனவிலங்கு புகைப்பட கலைஞர். ஸோ வனவிலங்கு புகைப்பட கலைஞர் விருது பெற்ற முதல் இந்திய பெண் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஐஸ்வர்யா ஸ்ரீதர். ஓகேவா? ஐஸ்வர்யா ஸ்ரீதர் அப்படிங்கிற பெண்ணுக்கு தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த 2020க்கான வனவிலங்கு புகைப்பட கலைஞர் விருது என்ன பண்ணியிருக்கிறாங்க, வழங்கியிருக்கிறாங்க. எங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லண்டனில். ஓகேவா? ஸோ லண்டனில் அக்டோபர் 13ஆம் தேதி. ஓகேவா? லண்டனில் அக்டோபர் 13ஆம் தேதி என்ன பண்ணிருக்கிறாங்க, வழங்கியிருக்கிறாங்க. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா பிஹேவியர் இன்வெர்டிபிரேட்ஸ் என்ற பிரிவின் கீழே என்ன பண்ணியிருக்கிறாங்க, இவர் கொடுத்துருக்குறாங்க. பிஹேவியர் இன்வெர்டிபிரேட்ஸ் என்ற பிரிவின் கீழே லண்டனில் அக்டோபர் 13 என்ன பண்ணிருக்கிறாங்க, ஐஸ்வர்யா ஸ்ரீதர் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க, இந்த 2020க்கான வனவிலங்கு புகைப்பட கலைஞர் விருது என்ன பண்ணிருக்கிறாங்க, வழங்கியிருக்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட, ஓகே, இந்தியாவில் மேக் இன் இந்தியா திட்டம். ஓகேவா? இந்த திட்டத்துக்கு பேர் என்னது, மேக் இன் இந்தியா. ஸோ முதல் பரப்பு இலக்குகளை தாக்கும் ஏவுகணை. முதல் பார்த்தீங்கன்னா முதல் பரப்பு, நம்ம முதல் மேற்பரப்பு இலக்குகளை தாக்கும், மேலேயே பறந்து சென்று அந்த இலக்குகளை தாக்கும் நோக்கத்தோடு வடிவமைக்கப்பட்ட முதல் ஏவுகணை என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பிருத்வி 2 தான். ஓகேவா? ஸோ பிருத்வி 2 தான் என்னது, மேலேயே பறந்து சென்று எதிரியின் இலக்குகளை என்னது தாக்கும் வல்லமைப்படுத்துது. ஸோ எவ்வளோ தூரம் வந்து பார்த்திங்கன்னா 250 கிலோமீட்டர் தூரம் வரலும் மேலேயே பறந்து சென்று என்ன பண்ணுவோம், எதிரியினுடைய இலக்கை வந்து என்ன பண்ணுவோம், அது அழிக்க வல்லது இந்த பிருத்வி 2. ஓகேவா? ஸோ 1 டன். ஓகேவா? ஸோ இதனுடைய என்ன எடை என்னன்னு பார்த்தீங்கன்னா 1 டன் எடை இதனுடைய எடை. ஓகேவா? ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் பண்ணி இது வந்து பார்த்திங்கன்னா செயல்படுது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாச்சு. டெஸ்ட் வந்து எங்கே பார்த்திங்கன்னா ஒடிசா.
ஒடிசாவில் வந்து பார்த்திங்கன்னா சந்திப்பூர் பீச்சில் என்ன பண்ணியிருக்கிறாங்க? ஓகேவா? சந்திப்பூர் கடற்கரையில் என்ன பண்ணியிருக்கிறாங்க? இந்த ஒடிசாவில் வந்து பார்த்திங்கன்னா சந்திப்பூர் கடற்கரையில் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க? இந்த பிருத்வி 2 வந்து பார்த்திங்கன்னா சோதனை பண்ணி பார்த்துருக்காங்க. ஸோ அந்த சோதனையில் வந்து பார்த்திங்கன்னா இது 250 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய எதிரிகளின் என்னது எதிரிகளின் ஏவுகணை என்ன பண்ணக்கூடிய இது மேலே பறந்து சென்று தாக்கக்கூடிய வல்லமை படைத்ததுன்னு சொல்லி நிரூபிக்கப்பட்டிருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா 1 டன் எடை கொண்டது. ஓகேவா? இது வந்து பேர் வந்து பார்த்திங்கன்னா பிருத்வி 2. ஸோ மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழ் திட்டம். ஓகேவா? மத்திய அரசினுடைய திட்டம் நல்லா ஞாபகத்துக்கு, மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழ் இது தயாரிக்கப்பட்டது. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஆண்டுக்குள் இந்தியா டிரான்ஸ் கொழுப்பை, ஓகேவா, டிரான்ஸ் கொழுப்பு, ஓகேவா, டிரான்ஸ் கொழுப்பை குறைக்க இலக்கு நிர்ணயித்துள்ளது? ஓகேவா? அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த 2020க்குள்ளே. ஓகேவா? ஸோ 2020க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்தியா வந்து பார்த்திங்கன்னா இந்த டிரான்ஸ் கொழுப்பை குறைக்க, ஓகேவா, என்னது டார்கெட்டை வச்சுருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எங்கன்னு பார்த்தீங்கன்னா உலக சுகாதார அமைப்பு. ஓகேவா? உலக சுகாதார அமைப்பு WHO. ஓகேவா? வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன். ஓகேவா? WTO போட்டுறாதீங்க. ஓகேவா? அது வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன். ஓகேவா? ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா WHO. ஓகேவா? வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் வந்து பார்த்திங்கன்னா FSSAI அப்படிங்கிற ஒரு மீட்டிங்கை கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. ஓகேவா? ஸோ FSSAI so அப்படிங்கக்கூடிய ஒரு மீட்டிங்கை கண்டக்ட் பண்ணாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய ஐநாவுடைய உறுப்பு நாடுகள் என்ன பண்ணாங்க, இதில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. நம்ம இந்தியாவினுடைய சார்பாக இது வந்து பார்த்திங்கன்னா WHO world health உலக சுகாதார அமைப்பு. ஓகேவா? இதை கண்டக்ட் பண்ணுது. ஓகேவா? அப்போ நம்மளுடைய மத்திய சுகாதார அமைச்சர் என்ன பண்ணார்? ஹர்ஷவர்தன், நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஓகேவா? நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். ஓகேவா? ஸோ ஹர்ஷவர்தன் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஹர்ஷவர்தன் என்ன பண்ணார்? இந்த மீட்டிங்கில் கலந்துக்கிட்டார். ஓகேவா? ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா உலக சுகாதார அமைப்பு என்ன சொல்லியிருக்குது, எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த டிரான்ஸ் கொழுப்பை வந்து குறைக்கிறதுக்கான உண்டான உங்களுடைய வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேவா? சீக்கிரமாக இதை வந்து பார்த்திங்கன்னா குறைக்கிறதுக்கு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஹர்ஷவர்தன் என்ன சொல்லியிருக்காருன்னா இந்த 2022க்குள்ளே இந்தியா வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ் கொழுப்பு இல்லாத நாடாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்கிறாரு, ஹர்ஷவர்தன் சொல்லியிருக்கிறாரு. ஓகேவா? வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இதை சொன்னது வந்து பார்த்திங்கன்னா ஹர்ஷவர்தன். இதுக்கு வழிகாட்டியது யாருன்னு பார்த்தீங்கன்னா WHO. ஓகேவா? வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அல்லது உலக சுகாதார அமைப்பு. ஸோ 2022 அந்த டார்கெட் வந்து வச்சுருக்கிறாங்க. அதுக்குள்ளே டிரான்ஸ் கொழுப்புலாம் என்ன பண்ணிடும், இல்லாத நாடாக இந்தியா இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அதிக காப்புரிமை பெற்றதில் முதலிடம். ஓகேவா? ஸோ இந்த காப்புரிமை வந்து பார்த்திங்கன்னா இந்தியா லெவலில் தான் இந்திய அரசு கொடுத்துருக்குது. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் கவர்மெண்ட்டு. ஓகேவா? இந்திய அரசு தான் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து வெளியிட்டிருக்குது. ஓகேவா? ஸோ அறிவுசார் சொத்துரிமை 2018 to 19க்கான அறிவுசார் சொத்துரிமை வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசு வந்து பார்த்திங்கன்னா பெற்றிருக்குது. யார் அதிக காப்புரிமை பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சண்டிகர் பல்கலைக்கழகம் ஃபஸ்ட் இடத்துல இருக்குது. ஓகேவா? ஸோ இவங்க வந்து ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறாங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா டாடா கன்சல்டன்சி. ஓகேவா? ஸோ டாடா கன்சல்டன்சி தான் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் இடத்துல இருக்கிறாங்க. ஓகேவா? அண்ட் then next வந்து பார்த்திங்கன்னா சயின்ஸ் அண்ட் டெக். ஓகேவா? ஸோ சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி என்ன பண்ணியிருக்கிறாங்க, மூணாவது இடத்துல இருக்கிறாங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சண்டிகர் யூனிவர்சிட்டி, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா டாடா கன்சல்டன்சி சர்வீஸ் இருக்குது, மூணாவது வந்து பார்த்திங்கன்னா சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி ரிசர்ச் இருக்குது. ஓகேவா? ஸோ இவங்க மூணு பேரும் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மூணு இடத்துல இருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசு தான் வெளியிட்டிருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா 2018 to 19க்கான அறிவுசார் சொத்துரிமை பேசல் பண்ணி இதை வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. ஓகேவா? Next one. Okay friends, next important ஒன்று பார்த்தீங்கன்னா my town my pride. ஓகேவா? ஸோ என்ற முகாம் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா my town my pride வந்து பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர். ஓகேவா? ஸோ ஜம்மு காஷ்மீரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த my town my pride அப்படிங்கிற முகாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜம்மு காஷ்மீரினுடைய கவர்னர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாரு. ஓகேவா? ஸோ ஜம்மு காஷ்மீருங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூனியன் டெரிட்டரி. ஸோ முன்ன வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு ஸ்டேட்டு, பட் ஆனால் இந்தியாவினுடைய கண்ட்ரோல் இருக்காது. ஓகேவா? இந்தியாவை தனி அரசியலமைப்பு பெற்ற ஒரு தனி நாடு போல தான் இந்த ஜம்மு காஷ்மீர் இருந்துச்சு. பட் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அதை வந்து பார்த்திங்கன்னா கேன்சல் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கு தனி வந்து ஒரு ஆர்டிக்கல் இந்திய அரசியலமைப்பில் வந்து வச்சுருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிகல் 370. ஸோ அந்த ஆர்டிக்கலை இப்போ என்ன பண்ணிட்டாங்க, கேன்சல் பண்ணிட்டாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்தியா கூட என்ன பண்ணிட்டாங்க, ஒரு யூனியன் பிரதேசமாக என்ன பண்ணிட்டாங்க, கொண்டு வந்துட்டாங்க. ஓகேவா? ஸோ காஷ்மீரையும் லடாக் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமான யூனியன் டெரிட்டரியா, அதாவது யூனியன் பிரதேசமாக என்ன பண்ணிட்டாங்க, மாற்றி இப்போ இந்தியாவில் இணைச்சிட்டாங்க. ஓகேவா? ஸோ அப்போ அந்த யூனியன் டெரிட்டரி, ஓகேவா, அந்த என்னது யூனியன் பிரதேசமான ஜம்மு காஷ்மீரினுடைய கவர்னர் தான் என்ன பண்ணிருக்கிறாரு, இந்த my town my pride அப்படிங்கிற அந்த முகாம் என்ன பண்ணிருக்கிறாரு, ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாரு. ஓகேவா? இது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது வேறு ஒன்றும் கிடையாது. இதனுடைய அர்த்தம் என்னென்னு பார்த்தீங்கன்னா டவுன் ஏரியா இருக்குது பார்த்தீங்கன்னா நகர்ப்புறங்களில் இந்த கவர்மெண்ட்டு, அதான் ஓகேவா, கவர்மெண்ட்டுடைய சேவைகளை கொண்டு போய் வீட்டிலேயே கொடுக்குறது. ஓகேவா? நகர்ப்புறங்களில், வில்லேஜில் கிடையாது, நகர்ப்புறங்களில் கவர்மெண்ட்டுடைய சேவைகளை வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலேயே கொண்டு போய் சேர்க்குறது. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ எஸ்சி, எஸ்டிஸு, ஓபிசி, எம்பிசி, ஓகேவா? ஸோ அது சம்மந்தமான சர்டிஃபிகேட்ஸ்லாம் ஏதாவது கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, சர்டிஃபிகேட்ஸ் ஏதாவது வேணும். ஓகேவா? அதெல்லாம் வந்து அந்த பென்ஷன் ஏதாவது வேணும், பென்ஷன்லாம் ஏதாவது அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டோடைய வேலை தானே. இந்த வேலையெல்லாம் வந்து கொண்டு போய் பார்த்திங்கன்னா வீட்டிலே இவங்க பண்ணிடுறாங்க. வீட்டிலே கொண்டு போய் என்ன பண்ணுறாங்க, அந்த சம்மந்தப்பட்ட கேண்டிடேட்ஸ்கிட்ட என்ன பண்ணிடுறாங்க, கொடுத்துட்றாங்க. ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா டவுனில் நடக்குது. டவுன் பகுதியில், அதாவது கிராம நகர்ப்புற பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டுடைய சேவையை கொண்டு போய் வீட்டிலேயே சேர்க்குறது தான் இந்த பிளான். இதை வந்து பார்த்திங்கன்னா ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசனுடைய கவர்னர் என்ன பண்ணிருக்காரு, இதை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாரு. ஓகேவா? வேறு ஒன்றும் கிடையாது. அதேமாதிரி சார் அப்போ வந்து வில்லேஜுக்கு இல்லையா அப்படின்னா இருக்குது. ஓகேவா? அதுக்கு என்ன திட்டம்னா back to village programme. ஓகேவா? So back to village programme அப்படிங்கிற பேரில் என்ன பண்ணுறாங்க, இதே வேலையை வந்து பார்த்திங்கன்னா வில்லேஜில் செஞ்சு கொடுக்குறாங்க. ஓகேவா? இது நல்லா பார்த்துக்கோங்க. Back to village and my town my pride. ஓகேவா? ஸோ ரெண்டு திட்டங்களையும் நல்லா பார்த்துக்கோங்க. Okay, next one. Okay, next one பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டுக்கான கிராண்ட் சேலஞ்சர் வருடாந்தார கூட்டம். ஓகேவா? எப்போது நடைபெற்றது? ஸோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நடைபெறுகிறது. ஓகேவா? நடைபெற போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அக்டோபர் 19 to 21. ஓகேவா? அக்டோபர் 19 to 21. ஓகேவா? இந்த 4 நாள் என்ன பண்ணுறோம்னா, சாரி 3 நாள் என்ன பண்ண போகுது நடக்குது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பிஎம் என்ன பண்ண போகிறாரு, தலைமை தாங்க போகிறாரு. ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடாந்திர கூட்டத்துக்கான டைட்டில் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உலகத்துக்காக இந்தியா. ஸோ இந்த டைட்டில் தான். ஓகேவா? உலகத்துக்காக இந்தியா அப்படின்னு ஒரு டைட்டில் வச்சு இந்த டைட்டில் வந்து பார்த்திங்கன்னா சர்வதேச சுகாதார பிரச்சனைகள் அதை குறித்து என்ன பண்ண போகிறாங்க, டிஸ்கஸ் பண்ண போகிறாங்க. ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ நம்மளுடைய பிஎம் வந்து அப்படின்னா நரேந்திர மோடி அவர்கள் என்ன பண்ண போகிறாங்க, கலந்துக்க போகிறாங்க. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் 19 to 21 3 நாள் என்ன பண்ண போகுது, நடைபெற போகுது. ஓகேவா? Next one. Okay, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சர்வதேச பட்டினி குறியீட்டில் இந்தியா எத்தனாவது இடம்? ஓகேவா? இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா வந்து பார்த்திங்கன்னா 94வது இடம். ஸோ சர்வதேச பட்டினி குறியீட்டில் இந்தியா வந்து பார்த்திங்கன்னா 94வது இடம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 2020 இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆய்வில் வந்து எடுத்துருக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்து குறைபாடு. ஸோ இது எந்த பேஸில் வச்சு எடுக்கிறாங்க அப்படின்னா ஊட்டச்சத்து குறைபாடு. ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்து குறைபாடு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதாவது உயரத்துக்கு ஏற்ற என்னது எடை இல்லாதது. ஓகேவா? ஸோ உயரத்துக்கு ஏற்ற எடை இல்லாதது அதுதான் என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த சில்ட்ரன்ற குழந்தைகளினுடைய டெத்து. ஓகேவா? குழந்தைகளினுடைய டெத்து. இந்த 3 மெயின் காரணத்தை வச்சு என்ன பண்ணுறாங்க, இந்த சர்வதேச பட்டினி குறியீடு என்ன பண்ணுறாங்க இவங்க வந்து பார்த்திங்கன்னா நிர்ணயிக்கிறாங்க. ஓகேவா? அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் இந்தியா வந்து பார்த்திங்கன்னா 94வது இடத்துல வந்திருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சர்வதேச பட்டினி குறியீட்டில் எத்தனை நாடுகள் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட்டது? ஓகேவா? அது வந்து பார்த்திங்கன்னா ஸோ 117 கிடையாது, இது தப்பாக பிரிண்ட் பண்ணிட்டேன். 107 நாடு தான் எடுத்துக்கிட்டாங்க, சாரி.
ஓகேவா? 107 நாடு தான் இந்த வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் இந்த பட்டினி குறியீட்டுக்காக ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட நாடுகள் வந்து பார்த்திங்கன்னா 107 நாடு தான். இந்த 117ன்னு கொடுத்துட்டேன், சாரி மன்னிச்சுக்கோங்க, அதை அடிச்சிருங்க. 107 அப்படிங்கிறது தான் ரைட்டு. இந்த 107 நாட்டில் 94வது நாடு நம்ம இந்திய நாடு. ஓகேவா? ஸோ அப்படிங்கிறது தான், வேறு ஒன்றும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி 10 கரண்ட் அஃபேர்ஸை பார்த்தாச்சு. ஸோ நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, ரெடி பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவோட மீட் பண்ணலாம். Thank you.